omshanti. खुशी के खजाने से संपन्न, खुश नसीब, खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். वायदा करो, छोटी छोटी बातों में कभी कंफ्यूज नहीं होंगे, प्रॉब्लम नहीं बनेंगे, लेकिन प्रॉब्लम को हल करने वाले बनेंगे. நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களில் ஒருபோதும் குழப்பமடைய மாட்டோம், பிரச்சனையின் சொரூபமாக ஆக மாட்டோம், மாறாக பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்களாக ஆவோம் என்று வாக்குறுதி அளியுங்கள். ஹம் விஸ்வ கே மாலிக் கே பாலக் ஹேன், இசி நஷே और குஷி மே சதா ரஹோ. நாங்கள் உலகிற்கே எஜமானருடைய குழந்தைகளாவோம். இதே மகிழ்ச்சி மற்றும் பெருமிதத்தில் எப்போதும் நிலைத்திருங்கள். பாப் கே ஹாத் மே ஹாத் ஹே, பாப் கே சாத் குஷி மே சாரா சமை நாச்சோ. தந்தையின் கரத்தில் நமது கரம் இருக்கிறது. தந்தையோடு மகிழ்ச்சியில் எப்போதும் நடனமாடிக்கொண்டே இருங்கள். omshanti.